கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்திலே உங்களை அன்போடு நான் வாழ்த்தி வரவேற்கிறேன். அருமையாக இந்த நாளை தேவன் கொடுத்திருக்கிறார். எல்லாரும் சேர்ந்து ஒரு அருமையான பாடலை நாம் பாடி ஆண்டவரை துதிப்போம். எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, அதிகமாக தருபவரே. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. அன்றாடம் வேண்டிய ஆகாரம் தாருமே, தீமை என்னை அணுகாமல் காக்கும் தெய்வமே. அன்றாடம் வேண்டிய ஆகாரம் தாருமே, தீமை என்னை அணுகாமல் காக்கும் தேவனே. நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் நினைப்பதற்கும் ஜெபிப்பதற்கும் அதிகமாக தருபவரே, அதிகமாக தருபவரே. எனக்காகவே யாவையும் செய்து முடித்தீ, நன்றி நன்றி ஐயா. என் பாவங்கள் யாவையும் சுமந்து கொண்டீரே, நன்றி நன்றி ஐயா. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. சொல்லுங்க. நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா. எனக்காகவே யாவையும் செய்து முடிப்பீ. நன்றி நன்றி ஐயா. எங்களுக்காக எங்களுக்காக யாவையும் செய்து முடிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, எங்கள் நல்ல தெய்வமே, எங்க கூட இருந்து ஒவ்வொரு நாளும் அருமையாக அற்புதமாக ஆச்சரியமாக வழி நடத்துகிற தெய்வமே, நீங்க மட்டும்தான் ஆண்டவரே ஜீவன் உள்ள தெய்வம். உங்களை நாங்க மனதார வாழ்த்தி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். நாளை ஆசீர்வதித்து கொடும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். தேவனுடைய பிள்ளைகளே, இந்த நாளிலே எபேசியருக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் இருபதாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். வேதம் சொல்லுகிறது, நாம் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிகவும் அதிகமாய் நமக்குள்ளே கிரியை செய்க கிரியை செய்கிற வல்லமையின் படியே நமக்கு செய்ய வல்லவராய் இருக்கிற அவருக்கு சபையிலே கிறிஸ்து இயேசுவின் மூலமாக தலைமுறை தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. வேதவசனம் நமக்கு இங்கே என்ன கற்றுக் கொடுக்கிறது என்றால், நம்ம வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக தேவன் நமக்கு செய்வார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக அப்படி என்ன செஞ்சிருவார்? நாம ஆண்டவரிடத்துல கேட்கிற தேவைகள், ஆண்டவரிடத்துல செய்கிறதான விண்ணப்பங்கள், நமக்கு என்னது தேவை, நமக்கு எப்படிப்பட்ட வே காரியங்கள் தேவை என்பதை ஆண்டவர் முன்கூட்டியே அறிஞ்சிருக்கிறார். அவருக்கு அறியாம இந்த உலகத்துல எதுவுமே நடக்காது, எல்லாமே அவருக்கு தெரியும். உங்க தேவை இன்னது என்பது நீங்க அறிகிறதற்கு முன்பதாகவே அவர் தெரிஞ்சு வச்சிருக்கிறார். அப்ப நம்ம தேவைகளை முன்கூட்டியே தேவன் அறிஞ்சு வச்சிருக்கும் பொழுது அவர் அந்த தேவைகளை சந்திக்க வேண்டியது தானே. அப்ப ஏன் ஆண்டவர் வந்து சில நேரம் அந்த தேவைகளை அறிந்த தேவன் ஏன் அதை சந்திக்க மாட்டேங்கிறாரு? ஆண்டவர் அதற்கு ஒரு வழிமுறை வச்சிருக்கிறார். எப்படி என்றால், அவரை விசுவாசித்து அவரிடத்தில் வந்து வேண்டிக் கொள்ளுகிறவர்களுக்கு எல்லாவற்றையும் கொடுக்கணும்னு ஆசைப்படுறார். தேவன் ரெண்டு விதத்தில் மனிதர்களுடைய வாழ்க்கையில கிரியை செய்கிறார். ஒன்று, அவருடைய நீதியின்படி எல்லாவற்றும் பூமியில செய்ய வேண்டிய காரியத்தை எல்லாம் செய்கிறார். சூரியன் காலையில உதிக்கிறது, மாலையில மறைகிறது. கோடை காலம் வரும் பொழுது, மழைக்காலம் வரும் பொழுது, வேனல் காலம் வரும் பொழுது காலநிலைகளெல்லாம் மாறுகிறது. இதெல்லாம் நம்ம வேண்டிக் கொள்கிறதுனால நடக்கிறது இல்லை, அது அவருடைய நீதி.
அவர் அதை செய்வார். அதை வந்து இயற்கையாக அதை பிளான் பண்ணி ஆண்டவர் மனுஷனுக்கு தேவையான இதெல்லாம் நடக்கணும்னு சொல்லி அழகாக ஆண்டவர் செட் பண்ணி வச்சிருக்கிறார். அதெல்லாம் அப்படி கரெக்டாக நடக்கும். சில நேரங்களில் நம்ம தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்யும்போது அந்த இயற்கையில் கூட சில மாற்றங்கள் வருகிறது. ஆனால் அதுக்காக நம்ம ஒவ்வொரு நாளும் சூரியன் உதிக்கணும்னு போய் ஜெபம் பண்ணி தான் சூரியனை உதிக்க வைக்கணும்லாம் கிடையாது. அது ஆண்டவர் இயற்கையாகவே நமக்கு படைச்சு வச்சிருக்கிறார். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் அவர் மழையை வர்ஷிக்க பண்ணுவார். அது தேவனுடைய நீதி, அதை அவர் செஞ்சிட்டு இருப்பார். ஆனால் நம்முடைய தனிப்பட்ட வாழ்க்கையில சில விஷயங்கள் ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணி கேட்டு பெற்றுக்கொள்ளணுங்கிறத விரும்புகிறார். அது ஏன் ஆண்டவர் அதை கேட்டு பெற்றுக்கொள்ளணும்னு விரும்புகிறார்னா, அப்போதான் கடவுளுக்கும் நமக்கும் இடையில ஒரு உறவு இருக்கும். நீங்கள் ஒரு ஆள்கிட்ட பேசாமலே இருந்தீங்கன்னா அந்த ஆளுக்கும் உங்களுக்கும் ஒரு உறவே இருக்காது. பேசுகிற பேச பேசத்தான் உறவுகள் அதிகமாகும். நலமான காரியங்களை பேச பேச உறவுகள் ஆரோக்கியம் அடைகிறது. அப்போ பேசுகிறது உறவை ஏற்படுத்துகிறது போல ஜெபத்தில் ஆண்டவரிடத்துல கேட்க கேட்க அந்த உறவு நமக்கு உண்டாகிறது. கேட்கும்போது அவர் கொடுக்கிறார். அவர் கொடுக்கும்போது நம்ம இருதயம் சந்தோஷப்படுகிறது. அதனால இன்னும் அவருக்கு அவர் மேலே நமக்கு அன்பு பெருகிறது. ஐயோ, என் ஜெபத்தை அவர் கேட்கிறாரா, என்னுடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்கிறாரா அப்படி சொல்லி நமக்கு அந்த கேட்கிற கேட்கிறத ஆண்டவர் கொடுக்கறதுனால நம்முடைய இருதயம் என்ன செய்கிறது என்றால் சந்தோஷப்படுகிறது, மகிழ்ச்சி அடைகிறது. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். அப்படி ஆண்டவர்கிட்ட நம்ம கேட்கும் பொழுது ஆண்டவர் வந்து எப்படி அதை நமக்கு செய்யணும்னு ஆசைப்படுறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாம் எல்லாருமே அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் தான் ஆண்டவர் வந்து பதில் கொடுக்கிறாரு, நமக்கு அற்புதங்களை செய்கிறார். அவருடைய அவருடைய சித்தம்ங்கிறத ஒன்றை வந்து நமக்கு வச்சிருக்கார். உலகத்தில் எல்லா மனுஷனுடைய வாழ்க்கையிலும் அவருடைய சித்தத்து சித்தம்னு ஒன்று வச்சிருக்கார். அந்த தேவ சித்தத்தை புரிஞ்சு நம்ம கேட்டோம்னா, அப்படி தேவ சித்தத்தை இது எனக்கு ஆண்டவர் செய்வ செய்கிறது அவருடைய சித்தமாக இருக்குதுங்கிறத தெரிஞ்சு கேட்குறவங்களுக்கு தான் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்வார். மற்றவங்களுக்கெல்லாம் வேண்டுகிற வேண்டுகிறதுக்கு வேண்டுகிறத மாத்திரம் செய்கிறாரு. அவருடைய சித்தத்தை அறிஞ்சு சித்தத்தின்படி கேட்குறவங்களுக்கு வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக செய்கிறார். நீங்கள் ரெண்டு கேட்டால் நாலு கொடுக்குறாரு. அது செய்கிற தேவன். அன்னாளுடைய வாழ்க்கையில் ஆண்டவர் ஒரே ஒரு ஆண் மகனைத்தான் கேட்டார். ஆனால் ஐந்து பிள்ளைகளை கர்த்தர் எக்ஸ்ட்ரா கொடுத்தார். எதுக்காக தெரியுமா? அந்த அம்மா கேட்டது சரியான தேவ சித்தத்தின். என்ன எது எப்படி கேட்டாங்க? தேவனா மகிமைக்கு கேட்டாங்க. எனக்கு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்தா அவனை நான் தேவனுக்கு கொடுப்பேன் அப்படி சொல்லி அர்ப்பணிச்சு கேட்டாங்க. பொருத்தனை பண்ணி கேட்டாங்க. ஆண்டவர் பார்த்தார், ஒரு பிள்ளைய கேட்டு அதை எனக்கே கொடுப்பேன்னு சொல்கிறாளே, அவளை நான் அதிகமாக ஆசீர்வதி ஐந்து மடங்கு ஆசீர்வதிச்சார். நீங்களும் நானும் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக நமக்கு தர தேவன் ஆசைப்படுறாரு. கேட்போம், பெற்றுக்கொள்வோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். நல்ல பிதாவே, இந்த நாளுக்காய் நன்றி. நாங்கள் வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாக எங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லி எங்கள் தேவாதி தேவன் வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறீங்க. நீங்க வாக்குத்தத்தம் பண்ணினபடியே எங்களுக்கு வேண்டிக் கொள்வதற்கும் நினைப்பதற்கும் அதிகமாய் கொடுத்து உங்க சித்தத்தின்படி அதை கேட்டு ஆசீர்வதிக்கப்பட உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன்.